ஹலோ ஃபேஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு தேர்தல் காலத்தில் மக்களவை தேர்தலில் பரபரப்பாக இயங்கிட்டு வருது. இந்த மாதம் பத்தொன்பதாம் தேதி இன்னும் நாலு நாள் தான் இருக்குது. அந்த நாலு நாள்லேயே வந்து பயங்கர பரபரப்பாக இறங்கி வேலை செஞ்சுட்டு இருக்காங்க நம்ம தமிழகத்தில் உள்ள கட்சிகள் எல்லாம். அதில் முக்கியமாக நாலு கட்சி வந்து போரிட்டு இருக்கு. அந்த போரில் வந்து திமுக, அதிமுக, பாஜக, நாம் தமிழர் அப்படின்னு நின்றுருக்கு. இதுவரையிலும் திமுக அதிமுகன்ற மிகப்பெரிய ஒரு கட்சிகள் தான் வந்து போட்டி போட்டிருந்தது. அந்த மிகப்பெரிய ஒரு கட்சிகளில் இது இல்லைனா அது அவ்வளோதான் வந்து வரும். ஆனால் இந்த ட்ரிப்பு வேறு விதமாக வந்து போட்டிட்டு இருக்கு. ஏன்னா மிகப்பெரிய ஒரு தலைவர் வந்து இல்லாத ஒரு கட்சியாக இன்னைக்கு அதிமுக வந்துருக்குது. அதனால என்ன வேணாலும் நடக்கலான்ற ஒரு சூழ்நிலையில வந்து அதிமுக வந்திருக்குது. இந்த சூழ்நிலையை பயன்படுத்தி சில கட்சிகள் வந்து அதிமுக இடத்தை வந்து பிடிக்கலாம் அப்படின்ற ஒரு எய்மோட இன்னைக்கு வந்து இறங்கியிருக்கு. அதில் ஒரு கட்சி தான் பாஜக. ஆனால் நாம் தமிழர் கட்சி வந்து பத்து வருஷத்துக்கு முன்னாடியே வந்து அது தைரியமாக வந்து இறங்கி அதுக்குண்டான ஒரு சில ஓட்டு வங்கியோட நின்றுட்டு இருக்கு. இருந்தாலும் இப்போ தற்போதைக்கு வந்து அதிமுக ஓட்டும் நாம் தமிழருக்கு வந்து பிரியுது, பாஜக ஓட்டும் பிரியுது. சரி, இப்போ என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். இப்போ இடையில வந்து திடீர்னு இவ்வளோ பெரிய மைனஸ் ஆகிறதுக்கு அதிமுக விழுறதுக்கு ஒரு முக்கிய காரணம் எதுன்னு பார்த்தீங்கன்னா பாமக தான். பாமக கடந்த காலங்களில் வந்து புரட்டி பார்த்தீங்கன்னா அதிமுக கூட தான் அதிகமாக வந்து ஒன்றிணைஞ்சிருக்கும். அதனால அவங்களுக்கு வந்து மிகப்பெரிய பதவியெல்லாம் வந்து ஒதுக்கி ஒரு நல்ல ஒரு இடத்துல தான் பாமக வந்து வச்சிருந்தாங்க. அம்மா இருந்த வரலையும், அதாவது ஜெயலலிதா அம்மா இருந்த வரலையும் கரெக்டாக வந்து இருந்தாங்க. இப்போ ஜெயலலிதா அம்மா போன பிறகு இப்போ வந்து என்ன யோசிச்சிருக்காங்க அப்படின்னா, பாமகவில் இதுவரையிலையும் வந்து சரியாக தான் போயிட்டு இருந்தது. ரெண்டு பக்கமும் வந்து போயிட்டு இருந்தோம், அதாவது திமுக அதிமுக. ஆனாலும் அதிமுகன்றது கொஞ்சம் நம்பிக்கையான ஒரு கட்சியாக தான் பாமகவுக்கு இருந்தது. பாமகவுக்குன்னு ஒரு பதினெட்டு சதவீத வாக்கு வந்து அவங்க வந்து வச்சிருக்காங்க. அந்த பதினெட்டு சதவீத வாக்கை வச்சு தான் ஆட்டு ஆட்டுன்னு ஆட்டிட்டு இருந்தாங்க ரெண்டு பக்கமும். ஏன்னா இவங்க தான் வெற்றி தோல்வியை வந்து தீர்மானிக்கிறது. ஆனால் கடைசியில் இன்னைக்கு எப்படி எப்படியோ போயிட்டு இருந்தவங்க இன்னைக்கு கடைசியில் வந்து பாஜகவிலே போய் அவங்க வந்து விழுந்தது தான் நிறைய மக்களால் வந்து தாங்கிக்க முடியல. அதாவது அதிமுகவிலையும் தாங்கிக்க முடியல, அந்த பாமகவிலேயே தாங்கிக்க முடியலன்னா பார்த்துங்களேன். ஏன்னா அரசியல் லாபத்துக்கு எப்படினாலும் மாறுவாங்க அப்படின்றது உதாரணம் இந்த பாமக தான் சொல்லணும். ரெண்டாவது, பாமக வந்து ஒரு இடம் வந்து கொடுப்பேன்னு சொல்லியிருக்காங்க. அந்த இடத்துக்காக தான் வந்து இப்படி வந்து விளையாண்டுட்டு இருந்திருக்காங்க. இருந்தாலும் அவங்களுடைய கொள்கையில் அவங்களோட சைட்லேருந்து பார்த்தீங்கன்னா அது நியாயம்தான் தோணும். ஏன்னு கேட்டிங்கன்னா, இப்போ பாஜக நாளைக்கு திடீர்னு வந்து ஆட்சியில் வந்து வந்துருதுன்னு வச்சுங்களேன். பாஜக ஆட்சிக்கு வந்துட்டா இவங்களுக்கு ஏதோ ஒரு இடத்துல வந்து கண்டிப்பாக லாபம் இருக்குது. ராஜ்யசபா பதவி, ராஜ்யசபா சீட்டு கண்டிப்பாக இவங்க கிடைச்சிரும். இவங்க கண்டிப்பாக மத்தியில் போய் உட்காந்துருப்பாங்க. இவங்களுக்குன்னு ஏதோ ஒரு லாபம் வந்து கிடைக்கும். ஆனால் இதே அதிமுக வந்து இருந்தாங்கன்னா இவங்க ஜெயிச்சாலும் ஒன்றும் பிரயோஜனம் கிடையாது, தோத்தாலும் ஒன்றும் பிரயோஜனம் கிடையாது. இந்த காரணம் காட்டி தான் வந்து அவங்க அங்கே போனது. ஆனால் ஒரு விஷயத்தை மட்டும் அவங்க மறந்துருக்க கூடாது. என்னைக்கும் ஏற்கனவே இவங்க செஞ்ச உதவிகளை மறந்துருக்க கூடாது. ஏற்கனவே அவங்களும் இவங்களும் செஞ்சுருக்காங்க, இவங்களும் அவங்களும் செஞ்சுருக்காங்க. ஆனால் இப்போ அவங்க வந்து செஞ்சது வந்து கொஞ்சம் அதிகபட்சமாக நிறைய பேருடைய மக்கள் வெறுப்பை தான் வந்து பாமக வந்து வாங்கியிருக்கு. அதனால் நிறையா பேர் வந்து பாமகலேருந்து விலகியும் இருக்காங்க. இதெல்லாம் தாண்டி கண்டிப்பாக அன்புமணியோட மனைவி வந்து ஜெயிச்சாகணும் அப்படின்றதுல முழு முயற்சியை தருமபுரியில் இறங்கி பயங்கரமாக போராடிட்டு இருக்காங்க. அதுவும் பயங்கரமாக வந்து பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காங்க. அதுவும் அன்புமணியுடைய பொண்ணுங்களும் பொண்ணுங்க ரெண்டு பேருமே வந்து பிரச்சாரத்தில் ஈடுபட்டிருக்காங்க. அன்புமணி, அன்புமணி மனைவி எல்லோருமே குடும்பமே சேர்ந்து இந்த தருமபுரியில் போட்டி போட்டிருக்காங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக பாமகவிலேருந்து ஒரு சீட் தான் வந்தே ஆகணும், நம்மளுடைய பலத்தை நிரூபிச்சே ஆகணும். அதாவது பாஜகவில் வந்து தமிழ்நாட்டிலேயே சுத்தமாக இல்லாட்டியும் மத்தியில் வந்து அவங்க வந்து வந்துருவாங்க. எப்படியும் மத்தியில் வந்துட்டாங்கன்னா இங்கே எந்த சீட்டுமே வந்து பாஜக இல்லைனாலும் பாமகவுக்கு ஒரு இடம், இந்த ஒரு இடம் தான் போதும், இந்த ஒரு இடத்த வச்சு ராஜ்யசபா சீட்டு உள்ள வந்து நம்ம போயிடலாம் அப்படின்னு பயங்கரமான கணக்கு போட்டது தான் இந்த பாமக. அதனால தான் அவ்வளோ பெரிய ஐம்பது வருஷத்தை நட்பையே உதறி தள்ளிட்டு இன்னைக்கு பாஜக பக்கம் வந்து போயிடுச்சு. பாஜக பக்கம் போனது அவங்களுக்கு ஈஸியாக இருக்கலாம், ஆனால் அது மிகப்பெரிய வந்து அடியாக அதிமுகவுக்கு வந்து அமைஞ்சிருக்கும் அமைஞ்சிருக்கு. ஏன்னா அதிமுகன்றது மிகப்பெரிய ஒரு கட்சி. அந்த மிகப்பெரிய கட்சியை வந்து இன்னைக்கு பயங்கரமாக சிதைச்சிட்டு இருக்காங்க. அதை சூழ்ச்சி மூலயமா பாஜக வென்றுட்டு வருதுன்னு தான் சொல்லணும். ஆனாலும் இதை வந்து வெல்ல முடியாதுன்னு சொல்ல முடியும். ஏன்னா நாம் தமிழர் ஒரு பக்கம், விஜய் அடுத்தது ஒரு பக்கம் வந்து இறங்குறாரு. இதனால வந்து பாஜக இனிமேல் வாய்ப்பெல்லாம் கிடையாது. இருந்தாலும் அவங்க ஒரு முயற்சி பண்ணி பார்க்குறாங்க, ஒருவேளை நம்ம தமிழ்நாட்டையும் நம்ம பிடிச்சிடலாம் அப்படின்னு ட்ரை பண்ணி பார்க்குறாங்க. இப்போ அன்புமணி எடுத்துக்கிட்டிங்கன்னா அவருடைய சூத்திரம் வந்து அவருடைய கொள்கை கண்டிப்பாக நம்ம தருமபுரியில் வந்து வின் பண்ணிடுவோம், நம்ம அங்கே எப்படி இருந்தாலும் வந்துடுவோம், பாமகவுக்கு இத்தனை சீட்டு கொடுத்ததுல நம்ம ஒரு சீட்டுனா வின் பண்ணி ஆகணும் அப்படின்றதுல களத்தில் ரொம்பவே பரபரப்பாக வந்து இறங்கிட்டு இருக்காங்க. இது வந்து நியாயமாக பார்த்தீங்கன்னா அவங்க சைட்லேருந்து பார்த்தீங்கன்னா அது நியாயம்தான். அதாவது அதிமுக சைட்லேருந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஏமாத்தினது தான். இப்போ அதிமுக என்ன சொல்கிறாங்கன்னா நாங்கள் போட்ட பிச்சை தான் உங்களுக்கு எம்பி பதவி அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா நாங்கள் இல்லைனா நீங்கள் ஆட்சியிலே இருந்திருக்க முடியாது இதுக்கு முன்னெல்லாம் அப்படின்னு பாமக சொல்கிறாங்க. இப்படி ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து பயங்கரமாக பேசிட்டு இருக்காங்க. இருந்தாலும் இடையில யார் மாட்டிக்கிறாங்கன்னா மக்கள் தான் வந்து மாட்டிக்கிட்டாங்க. என்ன இருந்தாலும் அவங்க ஒரு சீட்டுக்காக அவங்களும் வந்து பயங்கரம் போராடி தான் வந்திருந்தாகணும். இவங்க கட்சியை காப்பாற்றுறதுக்காக இவங்களும் போராடி தான் வந்து ஆகணும். இடையில சில கட்சிகள்லாம் வந்து இருக்குது, அதெல்லாம் வந்து முன்னேறி இந்த எலெக்ஷனில் இந்த தேர்தலில் வந்து எந்த கட்சி எங்கே போகும், என்ன மாறும், என்ன அரசியல் களம் என்ன மாறுன்றதே தெரியாது. ஆனால் தமிழ்நாட்டோட அரசியல் தலையெழுத்தே வந்து இந்த தேர்தல் தான் வந்திருக்கு. கண்டிப்பாக இதில் மீண்டும் ஒரு மிகப்பெரிய ஒரு விடை வந்து கிடைக்கும் அப்படின்னு நம்ம எல்லோரும் நம்பிட்டு இருப்போம். நன்றி, வணக்கம்.